வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக் சில டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்ட அந்த விவகாரம் இருக்கு பார்த்தீங்களா? இந்த விவகாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தினமலர் திடுக்கிடும் ஒரு செய்தி நியூஸ் கார்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன நியூஸ் கார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கருடைய ஓட்டுநர் இருக்கார் பார்த்தீங்களா, ஓட்டுநர் மற்றும் சவுக்கு சங்கருடைய உதவியாளர், இந்த ரெண்டு பேரையும் தேனி மாவட்டம் பழனி செட்டிப்பட்டி காவல் நிலையத்தில் டிஎஸ்பி ஏடிஎஸ்பி வந்து இப்போ விசாரணை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. என்ன விசாரணை அப்படின்னா, சவுக்கு சங்கருடைய கார் ஓட்டுநர், அவருடைய டிரைவரு, அவருடைய உதவியாளர்கிட்ட வந்து போதைப் பொருள் இருந்திருக்கு, போதைப் பொருள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து போதைப் பொருள் வந்துச்சு அப்படிங்கிற இந்த ஒரு கோணத்தில் விசாரணை நடந்துக்கிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம வந்து பார்க்க முடியுது. அப்போ இந்த போதைப் பொருள் விவகாரத்தில் சவுக்கு சங்கர் அவர்களுக்கும் தொடர்பு இருக்கா அப்படிங்கிற பல கேள்விகளை கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் வந்து கேட்டுக்கிருக்காங்க. போதைப் பொருளை வந்து பயன்படுத்தியிருக்காரு, போதைப் பொருள் கையில் வச்சிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து உறுதிப்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னா சவுக்கு சங்கர் அவர்கள் விடுதலை ஆகிறதுல பெரிய சிக்கல் வந்து இருக்கும். ஓகே, ஆல்ரெடியே அவர் வந்து காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பெண் காவலர்களை வந்து அவதூறாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கைது வந்து பண்ணியிருக்காங்க காவல்துறை. இந்த நேரத்தில் இந்த போதைப் பொருள் விஷயமெல்லாம் வந்து விஸ்வரூபம் எடுத்துச்சு, உறுதிப்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னா சவுக்கு சங்கர் அவர்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா அது இன்னும் சவுக்கு சங்கர் அவர்களுக்கு பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவினர் என்ன சொல்றாங்கன்னா, ஏன்னா சமீப காலமாக சவுக்கு சங்கர் அவர்கள் அதிமுகவுக்கு ரொம்ப ஃபேவரா வந்து இருக்காரு, அதிமுகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை கொண்டு செயல்பட்டு இருக்காரு அப்படின்னு திமுக வந்து சொல்றாங்க. அதிமுகவினர் என்ன சொல்றாங்கன்னா, முழுக்க முழுக்க சவுக்கு சங்கர் அவர்கள் கைது அரசியல் காழ்ப்புணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு, இது பத்திரிகை சுதந்திரம் இருக்கு பார்த்தீங்களா, கருத்து சுதந்திரம், அதுக்கு எதிரான ஒரு தாக்குதல் அப்படின்னு அதிமுகவினரும் பதிவுகளை போடுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மோடி அதிரடி மொத்தமாக கதறிய இந்தி கூட்டணி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்ன, இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதிலிருந்து மூன்று வாட்டி தொடர்ந்து மூன்று வாட்டி பிரதமராக இருந்தது யாரு? ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிரதமராக இருந்தார். நேருக்கு பிறகு மூணாவது வாட்டி தொடர்ந்து மூணாவது வாட்டி பிரதமராக கூடிய வாய்ப்பு மோடிக்கு வந்து உருவாயிருக்கு. ஏன்னா வரக்கூடிய எல்லா கருத்து கணிப்பு முடிவு, சர்வே முடிவை வச்சு இதை நான் சொல்றேன். மறுபடியும் bjp ஆட்சி தான் அப்படின்னு நிறைய ஒப்பீனியன் போல் வந்து சொல்றாங்க. அப்ப மறுபடியும் மூன்றாவது முறையாக மோடி பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாருன்னா அது மிகப்பெரிய ஒரு சரித்திர சாதனைங்க. நேரு அவர்களுடைய வெற்றியை விட இது பல மடங்கு பெரிய ஒரு வெற்றியாக பார்க்கலாம். ஏன் அப்படி சொல்றேன், அந்த காலகட்டத்தில் சோசியல் மீடியா அதெல்லாம் கிடையாது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு தவறு ஒருத்தங்க பண்ணிட்டாங்கன்னா உடனே சமூக வலைதளத்தில் அடுத்த ஒரு ரெண்டாவது செகண்ட் வந்துடும். ஒருத்தர் ஒரு தப்பாக ஒரு ட்விட்டு போட்டு அந்த ட்விட்டு தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இதனால பிரச்சனை வரும் அப்படின்னு டக்குன்னு யோசிச்சு அடுத்த ஒரு நிமிஷத்துல அவர் போட்ட பதிவை டெலீட் பண்ற நேரத்துல ஏகப்பட்ட பேர் ஸ்கிரீன்ஷாட் வந்து எடுத்துறாங்க.
அந்த அளவுக்கு சோசியல் மீடியா காலமாக மாறிடுச்சு. இந்த காலகட்டத்தில் ஒரு மனுஷன் மூணாவது முறையாக தொடர்ந்து ஜெயிக்கிறாரு அப்படின்னா அதனால் லேசுப்பட்ட காரியம் கிடையாது. நீங்கள் ஓட் ஷேர் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இந்த மூன்று தேர்தல்களில் ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஜெயிச்சு பிரைம் மினிஸ்டர் ஆகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஐஎன்சிக்கு காங்கிரஸுக்கு எவ்வளோ ஓட் ஷேர் கிடைக்குதுன்னா நாற்பத்தி நாலு புள்ளி ஒன்பது பர்சன்டேஜ் ஓட் ஷேர் வந்து கிடைக்குது. ஐம்பத்தி ஏழுல நாற்பத்தி ஏழு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் ஓட் ஷேர் கிடைக்குது. அறுபத்தி ரெண்டுல நாற்பத்தி நாலு புள்ளி ஏழு சதவீத ஓட் ஷேர் வந்து கிடைக்குது. அப்ப ஐம்பத்தி ரெண்டுல ஒரு ஓட் ஷேர் வாங்குறாங்க, ஐம்பத்தி ஏழுல கொஞ்சம் அதை விட கூடுதலாக வாங்குறாங்க, போன எலெக்ஷனை விட கூடுதலாக வாங்குறாங்க, அறுபத்தி ரெண்டுல கம்மியாக வாங்குறாங்க. அப்போ அந்த கிராஃபு கூடி குறைஞ்சிருக்கு. இதை வந்து நேரு அவர்களுடைய சினாரியோட பார்க்குறோம். இந்த பக்கத்து மோடி அவர்கள் பக்கம் வந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் என்டிஏ முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து பர்சன்டேஜ் வாக்குகளை வாங்குறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நாற்பத்தி ஐந்து விழுக்காடு வாக்குகளை வாங்குறாங்க. கிராஃப் அப்படியே ஏறி இருக்கு. இந்த வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை விட கூடுதலான ஓட் ஷேர் வாங்கிட்டாங்க அப்படின்னா அது ஒரு சரித்திர வெற்றி. அதுதான் நான் சொன்னேன். பார்க்கலாம் எவ்வளோ ஓட் ஷேர் bjp க்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடைசி ரெண்டு நிமிடம் பாடு பாருங்க, கடும் அதிர்ச்சியில் தமிழக மக்கள் அப்படின்னு போட்டிருக்கல, அது இதுதான். என்ன நடந்திருக்கு? திருநெல்வேலி கிழக்கு இருக்கு பார்த்தீங்களா, மாவட்ட காங்கிரசுடைய தலைவர், அவரை வந்து ரெண்டு நாளாக காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பையன் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காரு. கடைசியா பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் தேதி, கடந்த ரெண்டாம் தேதி, இந்த மே ரெண்டாம் தேதி இரவு ஏழே முக்கால் மணிக்கு வீட்டில இருந்து வெளியே போனாரு. அதுக்கப்புறம் திரும்பி வரல அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வந்து பண்றாரு பையன். இப்போ என்ன தெரியுமா ஷாக்கிங்கான தகவல்? அந்த திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட காங்கிரசுடைய தலைவர் பக்கத்துல ஒரு தோட்டத்துல பாதி எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியான தகவலை நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம அவரு ரெண்டாம் தேதிக்கு முன்பாகவே கையால எழுதின தன்னுடைய உயிருக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்கு, எனக்கு ஏதாவது ஆணுச்சு அப்படின்னா இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மரண வாக்கு மூலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தை வந்து எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அந்த கடிதத்துடைய உண்மைத்தன்மை இது குறித்து காவல்துறை வந்து ஆய்வு வந்து செஞ்சுக்கிருக்காங்க, விசாரணை வந்து நடத்திக்கிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மூன்று தனிப்படைகள் அமைச்சிருக்காங்க இந்த கேஸ் விஷயத்துல. இதுல பெரிய அதிர்ச்சி என்ன தெரியுமா? அந்த திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட அந்த த அந்த தலைவர் இருக்கார்ல, அவருடைய பேரு ஜெயக்குமார் அவர்கள், தனசிங், ஜெயக்குமார் தனசிங் அவர்கள், அவர் தான் இப்ப சடலமாக மீட்கப்பட்டிருக்காரு. அவர் எழுதின கடிதத்துல முன்னாள் தமிழக காங்கிரசுடைய தலைவர் தனபால் அவர்களுடைய பேரு, எனக்கு ஏதாவது ஒன்று ஆணுச்சு அப்படின்னா இவங்க தான் இருக்கும், இவங்கள தான் காரணமாக இருக்கும் அப்படின்னு எழுதியிருக்காருன்னு சொன்ன கடிதம். அதில் முன்னாள் காங்கிரசுடைய தலைவர் தனபால் அவர்கள், நாங்குநேரியுடைய சட்டமன்ற உறுப்பினர் ரூபி மனோகரன், இவங்களுடைய பெயர்லாம் அந்த கடிதத்தில் வந்து இருக்கு. எங்களுக்கு எனக்கு தொடர்ந்து இவங்கெல்லாம் கொலை மிரட்டல் வந்து விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்தில் எழுதினதாக செய்திகளை வந்து பரவலாக பார்க்க முடியுது. இப்போ காவல்துறை மூன்று தனிப்படைகள் அமைத்து விசாரணை வந்து நடத்துகிறாங்க. இந்த விசாரணையின் முடிவில் என்ன தகவல், எது உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். இப்போ அண்ணாமலை என்ன கேள்வி எழுப்புறாரு அப்படின்னா, திமுகவுடைய ஆட்சியில் அவங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸுடைய ஒரு மாவட்ட தலைவர் வந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்காரு, சட்டம் ஒழுங்கு எந்த லட்சணத்தில் இருக்கு பாருங்க. அப்ப இவருக்கே இந்த நிலைமை அப்படின்னா சாமானிய பொதுமக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அவங்க எவ்வளவு பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு பாருங்க சட்டம் ஒழுங்குனால அப்படின்னு சொல்லிட்டு, சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுனால அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. இப்ப இந்த டாபிக் வந்து பெரிய விவாத பொருளா மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.